இப்படியாக இந்த இடத்தினுடைய சிறப்புகள் எல்லாத்தையும் ஒவ்வொன்றாக பார்க்கிற பொழுது எத்தனை விஷயங்கள், எத்தனை கதைகள், எத்தனை காரியங்கள். ஒரு பரமார்த்த குருன்னு ஒரு குரு இருந்திருக்கிறார்.
ம்.
சொல்லி பேச்சே கேட்கறது இல்லை. ஆண்டவன் படைப்புல எல்லாருக்கும் ஆறு அறிவு இருக்குல்ல?
ஆமா இருக்கு.
ஆறு அறிவு இருக்கா எல்லாருக்கும்? என்ன தலையை
எல்லாரும் சொல்றாங்க இருக்குன்னு.
இருக்கு? எல்லாருக்கும் ஆறு அறிவு இருக்கு. எத்தனை பேர் ஆறாவது அறிவை பயன்படுத்துறான்? பரிணாம வளர்ச்சியே இல்லாம இந்த மனித சமூகம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு தெரியுமா உங்களுக்கு? 120 வருஷம் வாழ்ந்தோம், அப்புறம் 100 ஆச்சு, அப்புறம் 80 ஆச்சு, அப்புறம் 60 வயசோட முடிஞ்சிச்சு, அப்புறம் 60 40 ஆச்சு, இப்படி குறைஞ்சிக்கிட்டே வருது. 120 நாள் விளைஞ்சிச்சு நமக்கு அரிசி. ஒரு தம்பி கூட இங்க கவுனி அரிசி வியாபாரி அன்பளிப்பு கொடுத்தா கேட்டுக்கிட்டே இருந்தேன்.
கவுனியர்.
கவுனி அரிசி எவ்வளவு மகத்துவம் வாய்ந்த அரிசி. இன்னைக்கு எல்லாருக்கும் சக்கரை நோய் வந்துருச்சு. தலைவலிக்கு மாத்திரை சாப்பிட்டா தலைவலி தீந்துருது.
ஆமா
அது போல வயிற்று வலி வந்தாலோ இல்ல காய்ச்சல் வந்தாலோ மாத்திரையை போட்டா தீந்துருது.
தீந்துருது.
ஆனா சக்கரை நோய்க்கு மாத்திரை போட்டா தீர மாட்டேங்குது. ஏன் ஏன்னு என்னைய கேட்டு நான் என்ன செய்ய?
அது ஏன் சாமி?
நல்லது நல்லது. விளாரிக்காடு சுப்பிரமணியன் மைத்துனர் அவர்கள் 101 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். நன்றி, உளமார்ந்த வணக்கம். ஆமா, இப்படி இந்த இடத்தினுடைய சிறப்பை பார்க்க அப்ப என்ன அர்த்தம்? எல்லா நோய்க்கும் மருந்து. சரி, தெரிஞ்ச பாடல்கள் பாடுறேன், நிறைய விஷயங்களை சொல்றேன் கேளுங்க. பாட்டை விட பாட்டு தான் எப்போதும் கேட்கிறோமே. என்ன வடக்கு பொந்து புலி காணா ஆனா கணேசன், ஓ ஆட்டுக்கறி வியாபாரி 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அன்பு உள்ளத்திற்கு நன்றி, உளமார்ந்த வணக்கம் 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 வணக்கம். ஏன்னா நாட்டில் பாட்டு தான், பாட்டு பிரச்சனையே இல்லை, பேச்சு தான் பெரிய சர்ச்சையா இருக்கு.
அதுதான் உண்மை.
கையை கொடுத்தா பறிச்சுக்கிறலாம், வாயை கொடுத்தா பறிக்க முடியுமா?
முடியாது.
4 அடி 2 அடி கற்றவரிடம் வாயடி கையடி செல்லாதுன்னு ஒரு வார்த்தை இருக்கு. அப்படின்னா இப்ப என்ன சொன்னேன்? அப்படி உணவு கெட்டு போச்சு. இந்த உணவு சரியா இல்லாம அரிசி எல்லாம் மாறி போச்சு. நமக்கு 120 நாள் விளைஞ்ச நெல் இருந்துச்சு. அதுக்கு இயற்கையான வேளாண்மை உரங்களை போட்டோம், இலைதழைகளை போட்டு பாடுபட்டோம். மாட்டு எரு இருந்துச்சு, மாட்டு சாணம் இருந்துச்சு, மாட்டு கோமயம் இருந்துச்சு. அதெல்லாம் வயலுக்குள்ள உழுகிற போது அத்தனையும் மண்ணுக்கு கேடு விளைவிக்காம இருந்துச்சு, பூஞ்சைங்கிறத கொண்டு விடாம இருந்துச்சு. அத்தனையும் ரசாயனம் என்ற உரத்தை போட்டு கொன்னுட்டோம். நெல்லு பூரா ரொம்ப குட்டையா போச்சு. ஆனா நெல்லு கட்ட கேடு, ஒரு நெல்லு போட்டா களை நெல்லு கொடுக்குது இந்த மண்ணு கட்ட கேடு. அப்படி மண்ணே இவ்வளவு செய்யும் போது நாமெல்லாம் எவ்வளவு செய்யணும்னு நினைச்சு பாருங்க. மனித பிறவி பகுத்தறிவு, இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது, இங்க போகலாம், இங்க போகக்கூடாது, இதை பார்க்கலாம், இதை பார்க்கக்கூடாது என்ற சிந்தனை தெளிவு நமக்குள்ள வரணும். அப்படி உணவு அரிசி அரிசியா இல்லை, அதனாலதான் எல்லா நோயும் தீருது, சக்கரை நோய் தீரல. சக்கரை நோய் தீராம என்ன சொல்றேன்? சாகுற வரைக்கும் மாத்திரை திங்க சொல்றேன். சாகுற வரைக்கும் மாத்திரை திங்கிறது எதனால?
ஏன்னா இந்த மக்கள் நல்லாவும் இருக்கக்கூடாது, செத்து போயிடவும் கூடாதுன்னு ஒரு திட்டம். நல்லா இருந்தா என்ன தப்பு? நல்லா இருந்தா அவங்களுக்கு வருமானம் இல்லை, செத்து போனா அவங்களுக்கு வருமானம் இல்லை. அப்ப எப்படி இருக்கணும்? எல்லா நோயாளிகளாகவே இருக்கணும். அப்படி நோயாளிகளாகவே இருந்தா தான் மருந்து மாத்திரையை இங்க விற்க முடியும். மருந்து மாத்திரையை வித்தா தான் தயார் பண்ற குடும்பம் நல்லா இருக்கும். யாரை கொண்டு விட்டு யார் நல்லா இருக்கிறது? மனுஷனை மனுஷன் சாப்பிட்றான்டா தம்பி பயலே, மாறுவதெப்போ தீர்வதெப்போ நம்ம கவலைன்னு பட்டுக்கோட்டையார் பாடிய வாசகம் தான் ஞாபகத்திற்கு வருகிறது. எங்க போய் சொல்ல? அப்ப நோய் தீர்க்க முடியாத மருந்தா இருக்கு. நம்ம கிட்ட சித்த மருத்துவம்னு ஒண்ணு இருக்கு. சுக்கு மிளகு திப்பிலின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாரும். சுக்கு மிளகு திப்பிலின்னா அதுக்கு பேரு திரிபலான்னு பேரு, அதை திரிகடுகம்னு பேரு. சுக்கு மிளகு திப்பிலி திரிகடுகம். மருத்துவத்தை எங்க தேடினார்கள் நம் முன்னோர்கள்? அஞ்சரை பெட்டிக்குள்ள வச்சிருந்தாங்க. விதை நெல்லை எங்க வச்சிருந்தாங்க? அடுக்கு பானையில வச்சிருந்தாங்க. இப்ப வைத்திய மருத்துவம் தனியார் முதலாளியான ஆங்கில மருத்துவத்துக்கு போயிருச்சு. விதை நெல்லு யூனியன்ல கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ரெண்டுமே நமக்கு உபயோகப்படவில்லை. அப்ப வயிற்ற நிரப்புனா போதும், உடலுக்கு ஆரோக்கியம் இருக்கான்னு யோசிக்கல. அதுதான் இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம். சுக்கு மிளகு திப்புளி திரிகடகம் தாண்டிக்காய் நெல்லிக்காய் கடுக்காய் திரிபலா, இப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த சித்த மருத்துவம் நம்ம கிட்ட இருக்கு. இன்னைக்கு அரசு மருத்துவமனையில ஒரு பிரிவு சித்த மருத்துவ பிரிவு. ஏன் அதை முன்னுக்கு கொண்டு வரல? ஏன்னா அங்கிருந்து ஒன்றும் கமிஷன் கிடைக்கல, அதான் காரணம். நமக்கு தேவையில்லை, அது பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அம்மிக்கெல்லாம் உடைக்கும். இதையெல்லாம் நீங்க உணரணும். கொரோனா வந்துச்சு, 2 10 மாசம் 11 மாசம் ஊரடங்கு உத்தரவு. எந்த ஊசி ஓட்டும் மாத்திரை ஓட்டும் சரியா வரல. வேப்பலையும் மஞ்சளையும் தெளிச்ச வீட்டு வாசல்ல. அப்ப எவ்வளவு இயற்கை பேராற்றல் படைத்த இந்திய இந்த தமிழ்நாட்டு சித்த மருத்துவம்னு பாருங்க. ஆனா அதை மதிக்கலையே, யாரும் மதிக்கலையே. எங்க போய் சொல்றது? வேப்ப இலை வேப்பங்குச்சி பல்லு விளக்குன ஆளு வேலும் பல்லு குருதி 4 2 சொல்லு குருதி, ஆளு வேலும் பல்லு குருதி பல்லு ஈறு கடை. இன்னைக்கு 30 வயசுல பல்ல கழட்டி பிடிச்சி செட்டு பல்லு வச்சாச்சு. எதனால? பற்பசைன்னு ஒண்ணு கொண்டு வந்து நீக்கியதனுடைய விளைவு. ஆனால் அப்பேற்பட்ட ஆளு வேலும் பல்லு குருதி 4 2 4 அடியார் திருக்குறள், இதை விட உயர்ந்த இலக்கியம் இந்த உலகத்துல உண்டா என்பதை கேட்பதற்கு இவ்வளவு மகத்துவமான விஷயங்கள். அப்படி இருக்கிற போது என்ன செய்யணும்? இந்த உணவு தானியம் கெட்டு போச்சு. நீங்க அரிசி பளபளன்னு இருக்கு, ரொம்ப சன்னமா இருக்கு, அது ஆங்கிலத்துல நைஸா இருக்கு அப்படித்தான் நினைக்கிறோம். அதுதான் சாப்பிட நல்லா இருக்குன்னு வாங்குறோம். அது என்ன ஆச்சு தெரியுமா? அரிசி மேல உள்ள சத்தெல்லாம் தீட்டப்பட்டு எடுக்கிறார்கள். அந்த அரிசியை தீட்ட தீட்ட அரிசி கணம் குறையுது. கணம் குறைஞ்சிட்டா மேல உள்ள சத்து போகுது. ஆங்கிலத்தை அதுக்கு பேரு சிலிக்கி பாலிசின்னு பேரு. அந்த அரிசிக்கு பேரு சிலிக்கி பாலிசி செய்து வருது. அந்த அரிசியில சத்து இல்லை, அதனாலதான் நோய் உண்டாகுது. ஆனா சிலிக்கி பாலிசி செய்யாத ஒரு அரிசி நம்ம பாரம்பரிய அரிசி, அதுவும் கிடைக்குது இந்த நாட்டில். அதுபோல இந்த கவுனி அரிசியெல்லாம் நம்ம சாப்பிடணும். அதனால சக்கரை நோய்க்கெல்லாம் மிகப்பெரிய மருந்தா நடக்குது அது. அதுபோல உணவு முறையை மாத்திட்டோம்னா நோய் இருக்காது. அப்புறம் பாருங்க, பரமார்த்த குரு எப்போதுமே குருநாதர் ஒழுங்கா அமையணும், குருநாதருக்கு சீடர்கள் ஒழுங்கா அமையணும்.
ஆமா.
வாத்தியாரும் சரியில்லை பிள்ளைகளும் சரியில்லைன்னா அப்புறம் எங்கிட்டு பாடம் நல்லா இருக்கும்.
அந்த குருநாதருக்கு 4 பேர் சிஷியர்கள் இருந்தாங்க. சட்டி, சடையன், மட்டி, மடையன்னு 4 பேர்.
சட்டி சடையன் மட்டி மடையனா?
ஆமா, இந்த பரமார்த்த குருவுக்கு குதிரை வாங்கி கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. குதிரையில கூட்டிட்டு போவோம், நடந்தே போறாரு நம்ம குருநாதர். பாவம், எவ்வளவு காலத்துக்கு தான் நடந்தே திரிவார் வயசான காலத்துல. ஒரு குதிரை வாங்குவோம்டான்னா ஒருத்தன். அதுக்கு ஒருத்தன் சொன்னேன், டே பெரிய குதிரையா வாங்கினா நம்ம சொல்லு பேச்சு கேட்காது, ஒரு குட்டி குதிரையை வாங்கி வளர்த்துக்குவோம்டா, அதான்டா நல்லா இருக்கும்னா இன்னொருத்தன். ஏன்டா குட்டி குதிரை எங்கடா போய் வாங்குறது, கிடைக்குமான்னா இன்னொருத்தன். அதுக்கு இன்னொருத்தன் சொன்னா, குதிரை குட்டி வாங்க வேண்டாம்டா, குதிரையை முட்டை வாங்குவோம். குதிரை முட்டை வாங்கினா அடை வச்சு குஞ்சு பொறிக்க வச்சு அந்த குட்டியை குருநாதர் கொடுத்தா நல்லா இருக்கும்டான்னு. குதிரை முட்டை பார்த்தது உண்டா? என்ன சிரிக்கிறீங்க? இப்போ சொன்னல ஆண்டவன் படைப்புல எல்லாருக்கும் 6 அறிவு இல்லைன்னு, இப்போ புரியுதா? ஆண்டவன் படைப்புல சில பேருக்கு 5 அறிவான், சில பேருக்கு 4 அறிவான். மாவும் மாக்களும் ஐயறிவினவை என்பது தொல்காப்பியம். கம்பரே பாடுறாரு மக்களும் விலங்கு ஒண்ணுன்னு. சில வீட்டுகள் எங்க அக்கா மார்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க, யாத்தா உங்க வீட்டுக்காரங்க? ஆமா அது தாங்கிட்டு தான் தெரியும். அப்புறம் பாருங்க இப்ப என்ன அங்கே பாருங்க சிரிப்பை ஒண்ணு அப்படின்னா தெரியும்னா எது? ஆடு மாடு அப்படின்னு பேர் வந்துருச்சு. ஓரறிவு குறைந்த அந்த மிருகத்தை கூட இந்த தமிழன் உயர்ந்த மாண்போடு அகிரின்னு பேர் வச்சான், தாழ்வுன்னு சொல்லலை. அப்ப அந்த அறிவை நாம் பயன்படுத்த வேண்டும். அந்த அறிவை பயன்படுத்துவதற்கு எது ஆயுதமா இருக்கு? கல்வி ஆயுதமா இருக்கு. அதனாலதான் பிறக்காமல் இருப்பதை விட படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பது மேல் நான் பேரறிஞன் பிளேட்டோ. அவ்வளவு மகத்துவம். இப்ப 4 பேர் இப்படி முடிவு பண்ணாங்களா?
சரி,
கடைசியா 4 பேர்ல அவன் சொன்ன குதிரை முட்டை வாங்குவோம்டான்னு முடிவு பண்ணிட்டாங்க. குதிரை முட்டை வாங்கணும், எங்க போய் வாங்குறது? இப்படி ஊரு விட்டு ஊரு இப்படி ஆத்தங்கரை வழியா போக, அந்த ஆத்தங்கரையில இந்த பூசணிக்காய் இருக்கு பாருங்க, தர்பூசணி இல்ல, சாம்பல் பூசணி, நீத்து பூசணி, திருஷ்டி பூசணி, வெள்ளை வெள்ளையா உருளை உருளையா கிடக்குமா?
தர்பூசணி. ம், ஆமாம் ஆமாம்,
அது நிறைய கிடக்கு ஒரு தோட்டத்துல பூசணிக்காய் பெருசு பெருசா. அதுல ஒருத்தன் சொன்னா, அடே என்னடா குதிரை முட்டை தேடி இவ்வளவு தூரம் அலைஞ்ச இங்க இவ்வளவு கிடக்கேன்னா ஒருத்தன். அடுத்தவன் சொன்னா, ஆமாடா உண்மையிலேயே தாண்டா நல்லா பெரிய பெருசா கிடக்கு, ஆமாடா வெள்ளை வெள்ளையா இருக்குல்ல குதிரை முட்டையா தான் இருக்கும்னா இன்னொருத்தன். ஒருத்தன் சொன்னா, அதை யார்ட்டடா கேட்டு வாங்குறது? ஒருத்தன் சொன்ன, பாப்போம்டா ஆள் வந்தா பாப்போம், இல்லைன்னா தூக்கிட்டு போயிடுவோம்டான்னா ஒருத்தன். அந்த நேரம் பார்த்து ஒருத்தர் அந்த வழியா வந்தாரு. வந்தவர் இவங்க என்ன கேட்டிருக்கேன்னா, ஐயா இது என்ன காயின்னு கேட்டிருந்தா, இல்லை இது என்னன்னு கேட்டிருந்தா அவர் பதில் சொல்லியிருப்பாரு.
சொல்லியிருப்பாரு.
இவங்களே முந்திக்கிட்டாங்க, ஐயா இந்த குதிரை முட்டை என்ன விலைன்னு. ஆமா, வந்தவர் பார்த்தாரு, சரியான முட்டாளா இருப்பாங்க போல இருக்கு, குதிரை முட்டையானு குதிரை முட்டை என்ன விலைன்னு கேட்கறாங்களே, இவங்க தலையில கட்டிடுவோம் முடிவு பண்ணி குதிரை முட்டை 500 ரூபா பண்ண, எவ்வளவா இருந்தாலும் பரவாயில்லையான்னு இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டு ஒரு குதிரை முட்டைன்னு சொல்லி பூசணிக்காய் வாங்கி தலையில வச்சுக்கிட்டு நடந்தாங்க. 4 பேர் நடந்து வரும்போது ஒரு காட்டு பாதை, காட்டு பாதையில வந்தா ஒரு மரத்தோட கிளை கீழே இருக்கு. அந்த கிளை தட்டி விட்டு தலையில இருந்த பூசணிக்காய் அந்த குதிரை முட்டை உள்ளுக்குள்ள விழுந்துருச்சு. புதற்குள்ள புதற்குள்ள பூசணிக்காய் விழுந்த சத்தத்துல ஏற்கனவே அங்க படுத்து கிடந்த ஒரு முயல் குட்டி ஓட ஆரம்பிச்சிருச்சு.
ஆஹா,
முயல் குட்டி ஓடுனதை பார்த்துட்டு ஒருத்தன் சொன்னான், அடே முட்டை உடஞ்சி ஒரு குட்டி என்னடா இவ்வளவு வேகமா ஓடுது, போச்சுடா மோசம், முட்டையில இருந்த குட்டியே இவ்வளவு வேகமா ஓடுனா நம்ம எப்படிடா வளர்த்து குருநாதரை கூட்டிட்டு போறது, ஆகவே ஆகாதுடா வாங்கடா போவோம்னு திரும்பிட்டாங்க.
குதிரை முட்டை வாங்கின கதை. அப்புறம் பொதுவாக எங்கிட்டாவது பார்த்து ஒரு கழுதையை கையில பிடிச்சிட்டு வந்து கழுதை மேல குருநாதரை ஏற்றி, கழுதை மேல குருநாதரை ஏற்றி இங்கிட்டு ரெண்டு பேரும் இங்கிட்டு ரெண்டு பேரா பக்கவாட்டில் போய்கிட்டே இருக்காங்க. போற போது ஒரு காட்டுக்குள்ள வழியா போனாரு குதிரை. இந்த கழுதை மேல உட்கார்ந்த குருநாதர் அங்கவஸ்திரம் தலப்பா கட்டுற வழக்கம் இருந்திருக்கு. இந்த தலப்பா கட்டின ஊரு இந்த சும்மா என்னாச்சு, துண்டு என்ன பண்ணுச்சு, செடி தட்டி விட்டு கீழே விழுந்துருச்சு. ரொம்ப தூரம் வரைக்கும் கவனிக்கல. ரொம்ப தூரம் போனதுக்கு அப்புறம் தலையில கையை வச்சாரு குருநாதர். தலையில இருந்த துண்டை காண பதறி போனார். அடே சட்டி சடையா மட்டி மடையா என்னடா பண்றீங்க 4 பேரும்?
சட்டி சடையா
ஆமா குருநாதா பக்கத்துல தான் வந்துகிட்டு இருக்கேன். என் அங்கவசரம் துண்டு விழுந்துருச்சுடா பாத்தியலா? ஆமா பார்த்தோம். பாத்தியலா? பாடுவா எடுத்துட்டு வர்றது இல்லை, ஏன்டா பார்த்துட்டு எடுக்காம வந்தீங்க? நீங்க ஒன்றும் சொல்லலை, அதனால நாங்க எடுக்கலைன்னாங்க. எப்படி வாத்தியாரு, எப்படி சீடர்கள்?
ஆஹா,
இப்ப சொன்னாரு குருநாதர்கிட்ட, எப்படிலாம் இனிமே வரக்கூடாது, நீ எது விழுந்தாலும் எடுத்துட்டு வந்துடணும், எது விழுந்தாலும் எடுத்துக்கிட்டு வந்துடணும்னாரு.
எடுத்துட்டு வந்துடும்,
ஒரு 3 மைல் போயிருக்கும் கழுதை. 4 பேரும் 4 மூட்டையோட வந்தாங்க. என்னடா அது திடீர்னு மூட்டையோட வர்றாங்களே, என்னடா அது தலையில மூட்டை? நீங்க தானே சொன்னீங்க எது விழுந்தாலும் எடுத்துக்கிட்டு வர சொல்லி. ஆமா, அதுக்காக என்ன எடுத்துட்டு வரீங்க? கழுதை சாணி போட்டுச்சு அதையெல்லாம் அள்ளி கட்டிக்கிட்டு வரேன்னாங்க. நல்ல குருநாதர், நல்ல சீடன். இப்ப சொன்னாரு கோவப்பட்டு, இனிமே எது விழுந்தாலும் எடுக்கப்படாது, சரியா? எது விழுந்தாலும் எடுக்கப்படாது, சும்மா தான் வரணும்னாரு.
எடுக்கக்கூடாது.
இப்ப குதிரையில கழுதையில இருந்த குருநாதர் கொஞ்சம் மேட்டுல கழுதை ஏறிச்சு. மேடு மேல ஏறுற போது பிடிக்க வழி இல்லாம பொத்துட்டு விழுந்துட்டாரு குருநாதர். குருநாதர் விழுந்துட்டாரு. 4 பேர் பின்னாலே போய்கிட்டு இருக்காங்க குருநாதரை தூக்காம. ஐயோ எல்லாம் தூக்காம போறீங்க, நீங்க எது விழுந்தாலும் எடுக்க பண்ணாதீங்க கிடங்கான்ட்டு போயிட்டாங்க. இப்படி இருந்தா நம்மளை ஏமாத்துவாங்களா, ஏமாத்த மாட்டாங்களா? யாரு சொன்னாலும் நம்புறதா, எதை சொன்னாலும் நம்புறதா? எது தெளிவு எது சரி என்ற எண்ணம் நமக்கு வேண்டாமா? அப்ப நம்மளும் மூடத்தனமா இருக்கக்கூடாது என்பதை உணர்த்துவதற்காக அஞ்சரவையும் பார்ப்போம். ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான், இது காதல் தெய்வீகம் அடபோடா கதை சொன்னான் என் கதை அதுதான். கல்லறையிலே இருக்கின்ற பல சமாதிகள் காதலிலே தோல்வியுற்றவைதான் போல் இருக்கிறது. படைத்தார் பாவமாங்களே பரிதாபமாங்களே, என்னை படைத்தார் பாவமாங்களே பரிதாபமாங்களே.
கதை அதுதான்.
பெண்ணே, உன்னை நினைக்க விரும்புகிறேன், அது முடியவில்லை. உன்னை மறக்க விரும்புகிறேன், அதுவும் முடியவில்லை. கல்லை உடைத்தால் நீர் வரும் பாலைவனங்களோ அழகான பெண்களே.
கல்லை உடைத்தால்
கல்லை உடைத்தால்
நீர் வரும் பாலைவனங்களோ
அழகான பெண்களே.
சொன்னால் சொர்க்கமா
உலகமே
நரகமே ஒரு மூடன் கதை சொன்னால் என் கதை அதுதான். இது காதல் தெய்வீகம், இது காதல் தெய்வீகம். போடா ஒரு மூடன் கதை சொன்னான் என் கதை அதுதான்.
இப்படியாக நன்றி நன்றி நன்றி. இப்படியாக இந்த இடத்தினுடைய சிறப்புகளை ஒவ்வொன்றாக சொல்லுகிற பொழுது உலகறிந்த மொழியான நம்ம மொழி தாய்மொழி தமிழ் எப்படி இருக்கின்ற நாட்டிலே யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்றார் எட்டயபுரத்து முண்டாசிக்கவி. பாடிய பாடலை பாராட்டி ஐயா கணேசன் பழனி பாத யாத்திரை குழு சார்பாக ரூபாய் 100 வழங்கியிருக்கிறார்கள். நன்றி நன்றி நன்றி. உளமார்ந்த வணக்கம் வணக்கம். இப்படி இந்த இடத்துல யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்றார் எட்டயபுரத்து முண்டாசி கவிஞன் மீசை கவிஞன் பாரதி. யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்றார் கணியன் பூங்குன்றனார். எந்த ஊரு, எந்த தேசம்? நம்ம சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகில் உள்ள மகிபாலன்பட்டி. நீங்க இந்த 5 அறிவு சொன்ன பாருங்க.
ம்.
5 அறிவுனா எப்படி கணக்கு போடுறது? சில பேருக்கு புரிஞ்சவங்களுக்கு புரியும், சில விஷயத்தை புரியாம உணராம பேசுனா 5 அறிவு. மிருகம் மாதிரி நடந்துக்கிட்டா சொல்றாங்கல்ல, மிருகம் மாதிரி திருறாய்யா சொல்றாங்கல்ல. சில பேர் உயிரை எடுக்கிறாங்க, என்ன உயிரை எங்க இருக்கு எடுக்க தெரியுமா கண்ணுக்கு? ஆனா உயிரை எடுக்கிறேன்னு சொல்றேன். அப்ப தெரியாத ஒன்று கூட தெரியப்படுத்துது இல்ல நமக்கு சமூகம். அப்ப பாருங்க, ஒரு கணவனும் மனைவியும் ஒரு பெரிய முதலாளிகிட்ட வேலை பார்க்குறாங்க.
சரி.
முதலாளிகிட்ட வேலை பார்த்தா புது வருஷம் பிறந்தா நாள் காட்டி கொடுப்பாங்கல்ல.
ஆமாம்.
நாள் காட்டினா என்ன?
காலாண்டர்.
நாள் காட்டினா காலண்டர். படிக்கிறது உண்டா?
ஆ, படிப்போம்.
பாப்பியலா படிப்பியலா?
பார்ப்போம், படிப்போம்.
பார்த்து படிக்கிறான்.
ஆமாம்.
படிச்சதுக்கு அப்புறம் கிழிப்பியலா?
ஆ, கிழிக்கிறோம்.
அப்புறம் நாளைக்கு என்னத்தை படிச்சு கிழிச்சான்னு கேட்டுவிடுவாங்க. அதுக்கு தான் கேட்குறேன், ஒழுங்கா படிக்கணும். பாட்டும் அப்ப என்ன அர்த்தம்? படிச்சவன் பாட்டை கொடுத்தா எழுதுனவன் ஏத்த கிழிச்சேன் அப்படின்னு ஒரு கதை இருக்கு.
கேட்ட
அதுக்கு ராமாயணம் கம்பரும் ஒட்டக்கூத்தரும் கதை. இப்ப என்னாச்சு, நாள் காட்டி கொடுத்தாங்க புது வருஷம் பிறந்தோன்னு. நாள் காட்டியை வாங்கிட்டு வந்த ஒரு ஆணி எடுத்து செவத்துல அடிச்சு மாட்டலாம்னு ஆணியை கையில எடுத்தாரு.
ஆமாம். ம்.
மனைவியை கூப்பிட்டு சுத்தியலை எடுத்துற சொன்னாரு. அந்த அம்மா சுத்தியலை எடுத்து கொடுத்தா. இவர் ஆணியை சுவத்துல வச்சுட்டு சுத்தியலை வாங்கி இப்படி ஓங்க, ஆணி தலைகீழா இருக்கு. எப்படி இருக்கு? கூறு இந்த பக்கம் இருக்கு, கொண்டை அந்த பக்கம் இருக்கு. இப்ப என்ன செய்யணும்? அறிவாளி ஆணியை திருப்பி வச்சு அடிக்கணும். அடிக்கல. இவன் சொன்ன என்ன ஆணி தயார் பண்ணிருக்காங்க? கொண்டை வைக்க வேண்டிய இடத்துல கூறு வச்சிருக்காங்க, கூறு வைக்க வேண்டிய இடத்துல கொண்டை வச்சிருக்காங்க, கூறு கட்ட வயலுங்க என்ன? யார ஆணி தயார் பண்ணது சரியில்லைன்னு இவர் குறை சொல்றாரு. உடனே பக்கத்துல இருந்த மனைவி சொன்னா, அப்படி தேவையா, நல்லா தான் தயார் பண்ணிருக்காங்க, இந்த ஆணி பாருங்க கூறு இங்கிட்டு இருக்கா, ஆனா இந்த ஆணி இந்த சுவத்துல அடிக்கக்கூடாது, கொண்டுகிட்டு வா அந்த சுவத்துல அடிக்கணும்னாலாம் அந்த புண்ணியவதி. ரெண்டு பேருக்கும் அறிவு எவ்வளவு சொல்றது, என்ன சொல்றது சொல்லுங்க பாப்போம். புரிதல் வேண்டும்ல, புரிதல் வேண்டும். அப்படிப்பட்ட புரிதல் இல்லாமத்தான் 100க்கு 99% வழக்குகள் குடும்ப நல வழக்குகள் தேங்கி நிற்கிறா நீதிமன்றத்தில். எனக்கு தரவு சொல்லப்படுது. ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சு நடந்து கொண்டால் மனைவியை வெற்றி பெற வேண்டும் என்று கணவன் எண்ணக்கூடாது, மனைவி கணவனை வெற்றி பெற வேண்டும் என்று மனைவி எண்ணக்கூடாது. ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்கணும். இன்னைக்கும் கல்யாண வீட்டுக்கு போனோன்னு ஒரு பானைக்குள்ள தண்ணி வச்சா இல்லை தண்ணி வைக்காமல் ஏதோ ஒரு பொருளை போட்டு ரெண்டு பேரும் கையை விட்டு தேடி எடுக்க வைப்பாங்கல்ல. இப்ப ரெண்டு பேரும் என்ன செய்யணும்? நான் தான் பெரிய ஆளுன்னு காட்ட நான் எடுத்து போடுறது, இல்லை இல்லை அந்த அம்மா வெற்றி பெற்றேன்னு காட்டுறேன் அந்த அம்மா எடுத்து போடுறது. இப்போ ஒருத்தர் தோல்வி அடைஞ்சிருவாங்க. அந்த மனப்பக்குவத்துக்கு விடாம ரெண்டு பேரும் மனைவி எடுக்கட்டும்னு அவர் வேணும்னே அங்கிட்ட கையை ஓட்டுறது, அவர் எடுத்துக்கட்டும்னு அந்த அம்மா விட்டு கொடுத்து சும்மாவே தடவுற மாதிரி இருக்குது. இப்ப ரெண்டு பேரும் எடுக்க மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்ப ரெண்டு பேருக்கு விட்டு கொடுக்குற மனப்பான்மை அதிலே தெரிஞ்சுக்கிறலாம் அந்த குடும்பம் எவ்வளவு உயரும் என்பது. அப்படி கனவுல கூட விட்டு கொடுக்காம வாழ்ந்தவர்கள் தான் ஆரியாம்பா சிவகுரு என்ற ரெண்டு பேரும். அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த இந்த நாடு எவ்வளவு பெரிய கதைகளும் காரணங்களும் நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்கு. நாட்டுல நல்லவனா வாழ முடியல, வாழ்ந்தா ரொம்ப சிரமம். ஏன்னா மிக மிக நல்லவர்களாக இருப்பது ஆபத்துனார் பேர்நாட்டறிஞர் பெர்னாட்ஷா. நீங்க பாருங்க, நேர்மையா இருந்தா பொழைக்க தெரியாதவன்ட்டான், நேர்மையா இருக்கிறவன் பூரா பொழைக்க தெரியாதவன், அயோக்கியத்தை நான் அம்புட்டு பண்றேன் அவன் தான் புத்திசாலின்னு பேர் வைக்கிறேன். என்ன கொடுமை இது! நல்லவர்களா இருக்கிறவங்களுக்கு தானே ஆபத்து அதிகமா இருக்கு. பாருங்க, நேரான மரம் தான் சீக்கிரம் வெட்டப்படுது, நேரான ஆணி தான் சீக்கிரம் அடிபடுது, நேர்மையா இருக்கிற மனிதன் தான் தண்டிக்கப்படுகிறான். அப்ப இந்த உலகத்துல நேர்மையா இருக்க முடியல, நேர்மையா இருந்த தம்பி தண்டிக்கப்பட்டாரு. எவ்வளவு பெரிய வேதனையும் வெக்கமும். அது யாரை நம்பணுமோ அவங்களால தண்டிக்கப்படுறோம். அதுதான் இங்க பெரிய பெரிய கொடுமை. என்ன பெரிய கொடுமை! வரலாறு பாருங்க, எப்படியெல்லாம் நமக்கு அநீதி இழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்ப்போம். மிக மிக நல்லவர்களாக இருப்பது ஆபத்தினார் மேல்நாட்டறிஞன் பெர்னாட்ஷா. நபிகள் நாயகத்தை கல்லால் அடிச்சது இந்த உலகம், இயேசுநாதரை சிலுவையில் அறைஞ்ச இந்த உலகம், அக்பர் பெருமான கல்லில் கட்டி கடல்ல போட்டான் மகேந்திர பல்லவன், ஞான சம்பந்தர் குடியிருந்த மரத்துக்கு தீ வச்சான் சமணர்கள் இந்த மதுரையிலே. இந்த உலகம் உருண்டேன்னு கண்டுபிடிச்ச விஞ்ஞானி கலீலியோவை வீட்டு சிறையில் வைத்துக் கொன்றார்கள் அங்கே உலகம். அதுபோல மகாத்மா காந்தியை சுட்டது இந்த உலகம். இதுக்கு மேல என்ன வேணும்? வீட்டுக்கு வீடு ஆட்டுக்குட்டி புள்ள மாதிரி வளர்க்குறான், ஆடு புள்ள மாதிரி வளருது, மச்சான் வீட்டுக்கு வந்துட்டா அதுக்கு ஆயுசு முடிஞ்சு வருது. எந்த ஆட்டுக்குட்டியாவது பேரம்பத்தி எடுத்து செத்துருக்கா? ஆடு கடிச்சு மனுஷன் சாகல, கோழி கொத்தி மனுஷன் சாகல, மாடு கடிச்சு மனுஷன் சாகல, மீன் கடிச்சு மனுஷன் சாகல, அதெல்லாம் கடிச்சு மனுஷன் சாகல. நான் ஒன்றும் சொல்லலை. ஆடு செய்வோம், மாடு செய்வோம், மான் செய்வோம், குரங்கு செய்வோம், யானை செய்வோம், இத்தனையும் செய்வோம். மனுஷன் சைவம்னா சாப்பிட வர்றதில்லை. ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்கேன், பஜனை வச்சிருக்கேன், வாடான்னா சரக்கு வாங்கி வைக்கிறியான்னு கேட்குறேன். விளங்குமா ஐயா?
விளங்குமா? ஊருக்குள்ள காப்பு கட்டியாச்சுன்னா ஊரோட விரதம் இருந்தோம், அதெல்லாம் மாறி போச்சே. அது ஒண்ணும் பண்ணாது விடு, சாமி நம்மளை என்ன பண்ண போகுது. இப்படியே சொல்லி சொல்லி ஐயப்பன் கோயிலுக்கு மாலை கார்த்திகை மாசம் 1ஆம் தேதி மாலை போடணும்னா முத நாள் முழு குடியா குடிக்கிறேன். காலையில பார்த்த பாருங்க, முத நாள் பூரா விடிய விடிய குடிச்சு போட்டு காலையில எந்திரிச்சு குளிச்சு போட்டு சந்தனம் ஜவ்வாதும் பூசி வேட்டியை கட்டி வந்துட்டா என்ன ஆகுது? நம்மளே அவரை வாங்க சாமின்னு கூப்பிடுறோம். முத நாள் அவர் எப்படியோ இருந்திருக்கலாம். அந்த மாலைக்கும் அந்த சந்தன திருநீற்றுக்கும் அந்த வேஷ்டிக்கும் ஒரு மரியாதை கிடைச்சிருது, வாங்க சாமிங்கிறோம். அது போலதான் எவ்வளவு கெட்டவராக இருந்தாலும் மாறும் பொழுது அந்த மதிப்பு கூடுது அப்படின்னா அந்த மதிப்பை நம்ம நிலையா வச்சுக்கிறணுமா வேண்டாமா?
வச்சுக்கிறனா
வச்சுக்கணும்ல. எந்த பிள்ளை கேட்குது? 5 வயசுல பிள்ளை சொல்றேன், எங்க அப்பா ரொம்ப தங்கமானவர், எங்க அப்பா மாதிரி அப்பாவே பார்க்கவே முடியாதுங்கிற 5 வயசுல. 10 வயசு ஆனோடனே அவங்க அம்மாட்ட போய் சொல்றேன், அம்மா அப்பா நல்லவர் தான் இருந்தாலும் அப்பப்பா கத்துவாரு, புத்தி சொன்னா பிடிக்கல. 15 வயசுல அவங்க அம்மா பார்த்து சொல்றேன், அம்மா உன் வீட்டுக்காரன் சொல்லி வை, தேவையில்லாம என் விஷயத்துல தலையிடுறாரு, நாளைக்கு நல்லா தெரியாது சொல்லிவிட்டேங்கிறேன். அப்புறம் 20 வயசுல தலையில அடிச்சுக்கிறாங்க, எப்படி அந்த ஆளை கட்டிட்டு குடும்பம் பண்ண, ஐயோ கன்றாவியா இருக்கேங்கிறேன் பெத்த தகப்பனை. அப்புறம் 30 வயசுல சொல்லுவேன், நான் எங்க அப்பாவோட பேசுறதே இல்லைங்க, ஏப்பா எது செஞ்சாலும் குத்தம்ங்கிறேன், அந்த ஆள் லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். கேட்கிறாங்களா இல்லையா? கேட்டாங்க இல்ல. எங்க போய் சொல்ல, மண்டையில முடி வெட்டிட்டு வாங்கடான்னா கோடு போட்டு ரோடு போட்டு நாகரிகம் அதுக்கு பேரு, பண்பாடு அதுக்கு பேரு, கலாச்சாரம் அதுக்கு பேரு. முடி அலங்காரம் என்பது முக அழகை காட்டணும். அலங்கோலமா திருறாங்க, கேட்டா நாகரிகம்னு ஒத்த வார்த்தை. ஆனா அவங்க செஞ்சாலும் பரவாயில்ல, ஒரு சின்ன பிள்ளைய கூட்டிட்டு போய் அவங்க அம்மா கோடு போட்டு கூட்டிட்டு வரான். எதுக்கு அந்த கோடுன்னு அந்த தாய்க்கும் தெரியாது, அந்த பிள்ளைக்கும் தெரியாது.
ப்ளீச் கட்டிங்
எப்படி மாறிட்டோம் பாருங்க. அப்புறம் 40 வயசாகி அவனுக்கு கல்யாணம் ஆகி 4 புள்ள ஊட்டி பிறந்து அவங்க எல்லாம் படுத்துற பாட்டில் அவன் நொந்து போய் சொல்லுவான், ஏன்டா இந்த பாடுபடுத்துறிய, அந்த காலத்துல அவ்வளவு வறுமையிலையும் எங்களை எல்லாம் எங்க அப்பா எப்படி வளர்த்தாரு தெரியுமா, எங்க அப்பா மாதிரி அப்பாவை பார்க்க முடியாதுங்க. எப்ப வயசுல?
40 வயசுல.
அது வரைக்கும் எத்தனை வருஷம் இடைவெளி? 5 வயசுல சொன்ன வார்த்தையை திரும்ப கேட்க 35 வருஷம் இடைவெளி தேவைப்படுது. இதுதான் வாழ்க்கை, இதுதான் யதார்த்தம். இக்கரைக்கு அக்கறை பச்சை, அக்கறையோட இருந்தா இக்கரையும் பச்சை என்பதை உணர்வோம். நல்ல தமிழாலே நல்ல சமுதாயத்தை நல்ல தலைமுறையை வளர்க்க வேண்டும் என்று நீங்க சொல்லிக் கொடுக்கணும். சில ஊருக்கு போனா பிள்ளையெல்லாம் அப்பா அம்மா சரியா இருக்கணும் முதல்ல. பெத்த வயிற்றுல பிரண்டையை வச்சு கட்டலாமான்னு கேள்வி அப்பா தெரியுமா உங்களுக்கு? ஒரு 2 பையங்க பள்ளிக்கூடம் போயிட்டு திரும்பி வர்றாங்க. வீட்டுக்கு வர்ற ஒரு மாந்தோப்பு, கவனமா கேளுங்க. மாந்தோப்புக்குள்ள வர்ற போது மாங்காய் விழுந்து கிடக்கு. சுத்து முத்தும் பார்த்துட்டு ஒரு மாங்காய் எடுத்துட்டு போயிட்டார். 2 மாங்காய் அந்த பையன் எடுத்துக்கிட்டு போன உடனே அவங்க அம்மா கேட்கிறா, ஏதுடா அந்த மாங்காய்? வர்ற வழியில தோப்புக்குள்ள கிடந்துச்சுமா எடுத்துக்கிட்டு வந்தேன் அப்படின்னா என்ன செய்வா அம்மாங்கிறவ? பொதுவா 2 தானே எடுத்த, இன்னும் 2 சேர்த்து எடுத்துக்கப்படாதா, சின்னம்மா வீட்டுக்கு 2 கொடுத்துருக்கலாம், இன்னும் 2 எடுத்துருக்கீங்கன்னா அத்தை வீட்டுக்கு கொடுத்துருக்கலாம், மாமா வீட்டு, அப்படித்தானே கேட்பாங்க.
ஆமா,
ஆனா அந்த அம்மா அப்படி கேட்கல. ஏன்டா எடுத்த, யார்ட்டையும் தெரியுமா நீ எடுத்தது, யார்ட்டையும் சொன்னியா? இல்லம்மா. தெரியாம எடுக்கலாமான்னு போட்டு உதைக்க ஆரம்பிச்சிட்டா. அந்த பிள்ளைய போட்டு அடிச்சு இழுத்துக்கிட்டு வர்றா தோப்புக்கு. தோப்புக்காரர் காவல் காத்தவர் பாக்குறாரு, என்ன இந்த அம்மா அந்த பையனை போட்டு இப்படி துவைச்சு இழுத்துக்கிட்டு வராள் என்னன்னு கேட்டா, ஐயா என் மகன் வரும்போது உங்க தோப்புக்குள்ள 2 மாங்காய் எடுத்துட்டு வந்தேன், மன்னிச்சிருங்க, அவனை நான் தண்டிச்சிட்டேன், இந்தாங்க உங்க மாங்கான்னு கொடுத்தான். அவர் சொன்னாரு, என்னம்மா நீ அவன் எடுக்கும்போது பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன், அவன் பறிக்க கூட இல்லை, கீழே தான் விழுந்து கிடந்துச்சு, அதைத்தானே அவன் எடுத்துட்டு வந்தேன், அதுக்கு ஒரு காரணமா விடுமா போகட்டும்னு. அந்த அம்மா சொன்னா, உனக்கு வேணா அது சாதாரணமா தெரியலாம், அது மிகப்பெரிய தவறு. கீழே விழுந்த பொருள் யாருடைய தெரியாம எடுக்கக்கூடாது. அதை எடுத்தது என் மகன் தப்பு. இன்னைக்கு 2 மாங்காய் எடுத்தவன் நாளைக்கு 20 எடுப்பேன், நாளைக்கு 20 எடுத்தவன் 200 பறிப்பேன். நாளைக்கு இந்த சமுதாயத்தில் என் மகன் குற்றவாளியாக நடமாடணுமா? அப்படி ஒரு பிள்ளையை பெற்றதுக்கு பெத்த வயிற்றுல பிரண்டையை வச்சு கட்டலாம். போயா உன் மாங்காய் சரி நீனு சரி தூக்கி போட்டு வந்தா. யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? யாருன்னு தெரியுமா? இந்த உலகத்துல காசு இருந்தா பணம் இருந்தா எதை வேண்டுமானாலும் சகாயமாக பெறலாம், எதை வேண்டுமானாலும் சகாயமாக பெற்று விடலாம். கோடி கோடியா கொடுத்தாலும் எங்க ஐயா புதுக்கோட்டை மாவட்டம் பெருஞ்சுனை கிராமத்தில் பிறந்த சகாயத்தை வாங்க முடியல. இந்த உலகம் கொலை மிரட்டல் விடுத்துக் கொண்டிருக்கிறது. நேர்மையின் சிகரம் ஐயா சகாயத்தினுடைய அம்மா தான் அந்த வார்த்தையை சொன்னவர். சகாயம்தான் மாங்காயை கொண்டு வந்த பிள்ளை. எப்படி வளர்க்கணும் பிள்ளைய? எந்த குழந்தையும் நல்ல குழந்தையா மண்ணில் பிறக்கையிலே அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்புள்ளே. ஐயா விவேகானந்தரை படிச்சீங்களா? சின்ன பிள்ளையில அவர் பெரிய கோடீஸ்வரர் பிள்ளை விவேகானந்தர். அவங்க அம்மாட்ட போய் சொல்றாரு, அம்மா நான் துறவரம் மேற்க போல சாமியாரா போக போறேன்னா. உடனே அந்த அம்மா ஒண்ணுமே சொல்லல, மறுப்பு சொல்லல, ஆமான்னு சொல்லல. இப்போ அந்த பக்கத்து அறையில ஒரு கத்தி இருக்கு எடுத்துட்டு வான்னா. பக்கத்து அறையில ஒரு கத்தி இருக்கு எடுத்துட்டு வான்னா அங்க போன ஒரு கத்தி எடுத்தாந்து கொடுக்குறாரு. அந்த அம்மா வாங்கி வச்சுட்டு போன்ட்டா. மறுநாள் வர்றாரு, அம்மா நான் துறவரம் சாமியாரா போறேன், அந்த கத்தியை போய் எடுத்துட்டு வா. எடுத்தாந்து கொடுத்தாரு, போன்ட்டா. இப்படி 99 நாள் முடிஞ்சிருச்சு. 99 நாள், 100வது நாள் கத்தி எடுத்தாந்து கொடுத்துட்டு அம்மா நான் சாமியாரா போகணும், இப்ப நீ போகலாம்னா. 100 நாளா எடுத்தாந்து கொடுக்குறேன், இவ்வளவு நாளா என்னை போக சொல்லல, ஏன் இப்ப சொன்னேன்னு கேட்கிறாரு ஐயா விவேகானந்தர். அவங்க அம்மா சொன்னா, நீ கத்தியை எடுத்துட்டு வரும்போதெல்லாம் கத்தியோட முனைப்பகுதி என் பக்கம் இருந்துச்சு, அடிப்பகுதி பாதுகாப்பான பகுதி உன் கையில இருந்துச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு சாமியாரா போறவனுக்கு தனக்கு பாதுகாப்பை தேடக்கூடாது, மற்றவர்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும். இதுவரைக்கும் நீ ஓம் பாதுகாப்பை உறுதி செய்தாய், இன்னைக்கு தான் மற்றவர்களுக்கு பாதுகாப்பாக கத்தியை திருப்பி கொடுத்த, அதனால இப்ப தாண்டா நீ தேர்ச்சி அடைஞ்சிருக்கிற, நீ போ சாமியாரான்னு சொன்ன. சமுதாயம் எப்படி இருக்கிறோம் நாம? கத்தியை தூக்கணும் அந்த அப்பா வெட்டுறாங்க, மச்சானை போட்டு தள்ளுன்றானே, என்ன கொடுமை இதெல்லாம்.
போட்டு தள்ளு.
நல்ல சமூகத்தை நம்ம உருவாக்கி இருக்கிறோம். எப்படி சமூகம் எப்படி மாறி போனது, ஏன் இதற்கு காரணம்? அப்ப பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும்? வயிற்றுல இருக்கும் போதே வளர்க்கணும். அதுக்கு காரணத்தை அப்புறம் சொல்லுவோம். அதனால என்ன சொல்றேன்?